வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். எந்த கோயில் அப்படின்னா திருப்பதி. திருப்பதி கிளம்பிட்டோம். வாங்கங்க, திருப்பதி போகிறோம்ல, சொல்ல வேண்டாமா?
இந்த ஒரு தண்ணி ஊற்றிட்டோம்.
திருப்பதி வந்து கிளம்பிட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேரீ. ரொம்ப நாள் ஆயிடுச்சு கட்டி, ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக வந்து இந்த சேரீ எப்போ கட்டினேன் அப்படின்னா வாத்தமிழாவா ஷோக்கு போன போனப்போ கட்டினது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டலை. அப்போவுமே ஏன் இந்த சேரீ கட்டினீங்க, டிம் அடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த இதுக்கு டிம் அடிச்சுதான் என்ன அப்படின்னு தெரியல. பட் ஆனால் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பராக இருக்கும். இளம்பிள்ளை அந்த இதில் தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து என்னோட மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் கல்யாண நாளுக்கு மாமா எடுத்து கொடுத்த சேரீ இந்த சேரீ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு கிளம்பிட்டோம். திருப்பதி திருப்பதி அப்படின்னா வாங்க போய் பார்க்கலாம். கோயிலுக்குள்ளெல்லாம் காட்ட மாட்டேன், வெளியே தான் காட்டுவேன், ஓகேங்களா? கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் இந்த விலாகில் வந்து ஸ்பெஷலான ஒரு இதே பார்க்க போகிறீங்க. நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம். நம்ம வந்து ஒரு பொருள் வாங்க போகிறோம். என்ன பொருள் வாங்குகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கோயிலுக்கு போயிட்டு எங்கே போகிறோம், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அதனால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போகலாம், ஓகேங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் சாப்பிட்டாச்சு. காலையில் வந்து என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா கோதுமை தோசை வந்து சாப்பிட்டோம். சாம்பார் நேற்று வச்சு சாம்பார் இருந்தது, கோதுமை தோசை சாப்பிட்டு கிளம்பியாச்சு. மத்தியானத்துக்கு வந்து அத்தை வந்து சாப்பாடு வச்சுப்பாங்க. அத்தையும் வந்துட்டாங்க. அத்தை வந்து படுத்திருக்காங்க. நானும் பாப்பா மாமா மூணு பேரும் தான் போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க போகலாம். இந்த மாதிரி பூ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் கல்யாணம் ஆன புதுசில் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வச்சுருக்கேனா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, இப்போ தான் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அதை ப்ரூவ் பண்ணட்டா? கல்யாணம் ஆன புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் பூ வைப்பேன். இது வந்து மாமா தான் கட்டி கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சேம் இதே மாதிரி இருக்கா. இதை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு மாதம் அப்போ வந்து பாப்பா வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், பாப்பா வயிற்றில் இருக்காங்க.
என்னடி போட்டோ காமிச்சிட்டு இருக்க?
இருடா, இந்த பூ இப்படித்தானே வைப்பேன் ஃபஸ்ட்டெல்லாம், அதுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். அப்படித்தான் வந்து வைப்பேன் வேலைக்கு போகையிலையும் சரி.
கழுத்தில் போட்டிருக்கிறது தங்கம் அப்படின்னு நினைக்காதீங்க, அது சும்மா கவரிங் செயின்.
இல்லை இல்லை, காதில் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தங்கம், கழுத்தில் போட்டிருக்கிறது வந்து கவரிங். இப்படித்தான் இருந்தோம் ரெண்டு பேரும்.
இப்போ இப்படித்தான் இருக்கோம்.
இவரு இப்படியே இருக்கீங்க, நான் தான் மாறிட்டேன்.
அதுதான்
இங்கே வாங்க பார்க்கலாம். அந்த ஃபோட்டோக்கு இப்போக்கி என்ன டிஃப்ரெண்ட்டு? நான் குண்டாயிட்டனும், அழகாயிட்டனும்.
இல்லை, குண்டெல்லாம் ஆகலை. அப்போ அப்போ ப இருபது வயசு, இப்போ இருபத்தேழு, பத்தொம்பது வயசு, இப்போ இருபத்தேழு வயசு, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
பத்தொம்போது, அவ்வளோதான் வித்தியாசம், வேற எதுவும் வித்தியாசம் இல்லை.
நான் எப்படி இருக்கேன்?
அப்படியே தான் இருக்கீங்க நீங்கள், கொஞ்சம் கூட
அப்போ அப்போ இருபத்தொம்போது, இப்போ முப்பத்தொம்போது ஆனாலும்
அப்படியே தான் இருக்காரு. நான் மட்டும்தான்
இன்னும் நாற்பத்தொம்போதுலேயும் நாங்கள் இப்படி தான் இருப்போம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இது ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் அந்த அன்னைக்கு போட்டிருந்தது, அந்த அன்னைக்கு போட்டிருந்தது நல்லா இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
அதே சேம் சேம் அதே அதே அதே
ரொம்ப நாள் ஆச்சு. சேரீலாம் நம்மகிட்ட நிறைய இருக்குங்க. நீங்கள் நினைக்காதீங்க புதுசு புதுசு புதுசு. நம்மகிட்ட புதுசெல்லாம் இல்லை, இருக்கிறது எல்லாமே என்கிட்ட புதுசு தான்.
இருக்கிறதே தான்.
ஏன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் மட்டும்தான் கட்டுவேன்.
எப்பவுமே கட்ட மாட்டேன்.
சேரீ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு, காது குத்து, கல்யாணம். நம்மளுக்கு வந்து கல்யாண காது குத்தெல்லாம் வராது. அதனால கோயிலுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது போகும்போது சேலை கட்டிக்கணும், வேலை முடிஞ்சு. ஆமாம்மா, சரி போலாம் போலாமா.
சரி போகலாமா?
வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு, வந்தாச்சு.
திருப்பூர் திருப்பதி,
திருப்பதி வந்திருக்கோம்.
திருப்பூர் திருப்பதி
சாமி கும்பிட்டாச்சு. வெளியே வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கொடுத்தாங்க. வெண்பொங்கலா? வெண்பொங்கல்.
வெண் பொங்கல்.
இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோல்டு பேலஸ் தானே? கோல்டு பேலஸில் பிரியா கொலுசு எடுக்கலான்னு வந்திருக்கிறோம். ஏன் மண்டை ஏன் மண்டை உள்ள விட்டுட்டு என்ன தேடுற?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. எனக்கு இதில் இது பிரச்சனை இல்லை, அந்த இது மட்டும் பார்த்துக்கோ. ஏன்னா ஒரு டாட் வச்சு கொடுப்பாங்களான்னு கேட்கேன். அது ரொம்ப அதுக்காக சொல்கிறேன்.
அதை வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எனாமல்லாம் போகும். இப்போ எப்படி இருக்கு அந்த ஃபினிஷிங்?
அதுதான் அந்த ஃபினிஷிங் இருக்காதுண்ணா.
ஆனால் இது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
வச்சலாம் நான் வச்சுக்கலாம்.
ம் பாரு, எது வேணுமோ பாரு, ரேட்டை மட்டும் போட்டு பார்த்துட்டு. பாப்பா சாக்லேட் கேப்பாலாட்டு இருக்கு.
சரி, முன்னாடி ஜிப்பில் இருக்கு.
விற்கிற விலைக்கு நீ இப்பயே போட்டது தானே நல்லது. முத்து விழுந்தா வீடு ஃபுல்லாக கூட்டி கூட்டி தேட வேண்டியது. ஒரு முத்து விழுந்தால அப்படிதானே? அட.
இது இருபதாயிரமா?
இது இருபதாயிரம்,
இருபதாயிரம்.
ஆ,
இது பதினஞ்சு,
அது பதினஞ்சாயிரத்து அறநூறு.
வெள்ளி கிராம் எவ்வளோண்ணாப்பா?
முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு.
முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுங்களா? எத்தனை கிராம்ண்ணா இருக்குது இது?
இது நாற்பத்தி எட்டு கிராம் வரும்.
நாப்
சாரி, நாப் ஆமாம், நாற்பது.
நாற்பத்தி எட்டு
ஒரே நிமிஷம். கரெக்ட் தான், நாற்பது கிராம் இருக்கும்.
நாற்பதுங்களா?
கணக்கு கரெக்டாக தான் போட்டேன், இதில் தப்பாகிடுச்சு.
இது வந்து இருபது இருக்கு, இது பதினஞ்சுக்கு இருக்குது. அடேப்பா, இந்த மாதிரி முத முதல்ல நம்ம பார்க்கையில எவ்வளோ சொன்னாங்க? மூணு ரூபா, மூணாயிரம் ரூபா,
மூவாயிரரூவா. அப்பயே நான் என்ன கேட்டேன் நீ.
பதினஞ்சாயிரம். ஏத்தாடி. ஆ ரைட்டு.
சரி என்ன பண்ண போகிற?
சரி, என்ன பண்ணலாமா? இருக்கிறதுலே கம்மியாக எப்படி வருமோ அப்படி எடுங்கண்ணா. இந்த டிசைனே வேண்டாம், சரியா?
வெயிட்டு கம்மியாகவே கொடுங்க.
ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல,
இது இருபத்தி ஏழு கிராம்.
பரவாயில்ல.
ஆ, இது இருபத்தாறு கிராம்.
எப்படி ஆகி இது எவ்வளோ? இருபத்தாறு, இது இருபத்தேழு, இது இருபத்தாறு.
இருக்கிறதே வேறு ரேட்டு கம்மியாக.
இது கையில் வைப்போம்.
இதை விட இன்னும் கம்மியாக கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
இதில் கூட நீ முத்து வேணால் எக்ஸ்டெண்ட் வச்சுக்கலாம். இதில் இதில் வைக்கலாம், இதில் வைக்கலாம்.
ம் ஆமாம் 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 இருபத்தாறு.
எக்ஸ்ட்ரா ஒரு முத்து ரெண்டு முத்து என்ன நம்ம அங்கங்கே வச்சுக்கலாம்.
ஆ இது வந்து இப்படி வச்சுக்கலாம்.
இது இது வந்து உனக்கு கெட்டியாக தான் இருக்கும். ம்
இதை விட கம்மியாக இருக்குங்களா?
கை செயின் இருக்கா வாங்கிக்கிற பத்து கிராம் தான் வரும்.
என்ன ஒட்ட வச்சுக்கலாமா? என்ன பண்ணுற?
ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆகிக்காத்தங்க. ஜிமிக்கு கையில் எடுத்துங்க. எத்தனை பவுனு?
இது வந்து முக்கா பவுன் இல்லை, ஒரு பவுன் வரும்னு சொல்லுவீங்க. கபடி நான் தெரியல.
அந்த அளவுக்கு பெரிய லைட்டியா?
ம் அப்புறம் போடாம என்ன? ஆ கலர் போயிடும்.
கம்மல் பார்த்தீங்கன்னா ஒரு கோ கம்மல் ஒரு அரை பவுனு, கால் குளிச்சு எல்லாம் எடுத்தாச்சு.
கோல்டு எடுத்தாச்சு ஒரு வழியா. இந்த அண்ணன் தான், இந்த அண்ணனோட மகராசி தான் கோல்டு எடுத்திருக்கேன்.
ஆமாம், அடுத்தடுத்து வந்து எடுக்கணும் கோல்டாகவும்.
ஆமாம், இங்கே ஒரு ஏதோ விழுந்துருக்கணும்.
வேற ஏதோ தூரத்தில் இருக்கலாம். ஃபோன் பண்ணி ஆரம்பிச்சாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணலையாமா. முடிஞ்சா இன்னைக்கு வர, அப்படி இல்லாட்டி நாளைக்கு வரேன்னு சொன்னாங்க. நீ ஒரு சிஸ்டம் மட்டும் செட் பண்ணு. பெரிய சிஸ்டம் ஒன்று இருக்குல்ல, அதை செட் பண்ணி நீ இந்த சைடில் உட்காந்துக்கோ. நாளைக்கு வந்து போட்டதுக்கு அப்புறம் அதில் செட் பண்ணிக்கோ.
பதினேழு.
வாங்கிட்டியா? நாடா நாடா பார்ப்போம்.
சரி வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆளுக்கு ஒரு இளநீ, ஆளுக்கு ஒரு இளநீ.
ம்
அவளுக்கு போயிட்டு அதான் அந்த கொலுசுல இதாயிடுச்சுல, போய் அதை போட்டு கொலுசு எடுக்கலான்னு போச்சு.
ம் ம் ம்
ம் ம்
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்டான்.
ஆ
அதனால இப்படி எடுத்துட்டு வந்துட்டோம்.
பாப்பாவுக்கா?
ஆமா, இப்படித்தான் எடுக்க முடியும் இனிமேல். ஜில்லு ஜில்லுன்னுலாம் எடுக்க முடியாது. இந்த மாதிரி எடுத்துட்டோம். இதை கழட்டி பாப்பாவுக்கு வச்சுட்டு இது வாங்கினா இது ஃப்ரீ.
ம்
இது அது இதை ஃப்ரீயாக போட்டுக்கிற மாதிரி அதை கழட்டி வச்சுட்டு
இந்த கொலுசு வாங்கினா இந்த கொலுசு ஃப்ரீ.
ஆ அப்படியா?
ஆமாம், அதனால் இதை வந்து நான் போட்டுட்டு இதை கழட்டி அப்படியே பாப்பாவுக்கு வச்சிடலான்னு.
ம்
இது இப்போ தானே ஒரு ஒன்றரை வருஷம் தானே ஆச்சு.
ம்
இது எவ்வளோ தெரியுமா இப்போ எடுக்கிறதுனா?
ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வேணும்.
அறுபதாயிரமாம்மா. இந்த மாதிரி சின்னது கேட்டோம், நாற்பதாயிரம் சொன்னான். அதனால சரி இது எடுத்தா நல்லது அப்படின்ட்டு பாப்பாவுக்கு இதை எடுத்துட்டு இதை கழட்டி பாப்பாவுக்கு வச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ போட்டு குழந்த பிள்ளைக்கு.
வேண்டாம்,
வேண்டாத்த முத்து ஒன்று ஒன்று ரெண்டு விழுந்துருச்சு, அதனால தான்
ஆ
பின்னாடி பொம்பளை பிள்ளை இல்லையா, அவளுக்கு வேண்டாமா? அப்போல்லாம் இருக்கும் ஒரு லட்ச ரூபா வேணும்.
அது பெருசானா ஒரு லட்சம் ரூபா வந்துருமாம்மா இது.
சரி, நல்லா சுத்தமாக கழுவி.
ம் ம் இருக்கிறத பாதுகாத்துக்கோ. எதுக்கு
பையன் இருந்தா கூட தோணாது நம்மளுக்கு, அவ இருக்கிறாள்.
இரு ஏற்கனவே போனதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு. இருக்கிறதா வெள்ளியாக அந்த பிள்ளைக்கு சேர்த்து வைக்க வேண்டியதுதான் இருக்கிறத.
ஆ ஆ அதனால தான் எடுத்தேன். சரி பரவாயில்ல இதுவே இருந்துட்டு போகட்டும்.
சரி, நீ போட்டுட்டு வை.
ம் கட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து
நம்ம பண்ண அலப்பறைய
பண்ண அலப்பறையை பார்த்துருப்பீங்க.
நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று மாதிரி. தங்க விலை தான் ஏறி போய் கிடக்குதுன்னு பார்த்தா வெள்ளி விலை அதுக்கு மேலே இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து என்ன ஐடியாவில் போனோம், இப்போயும் அதே ஐடியா தான். என்ன ஐடியாவில் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து என் கொலுசு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இல்லை எடுத்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
கழட்டிட்டியா? ம்
அவ்வளோதான் இருக்கும், மேலெல்லாம் இருக்காது. அது கழட்டுங்களேன் ஒரே நிமிஷம்.
ம்
ஒன்றரை வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும், மேலெல்லாம் இருக்காது. அது வந்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நான் போடாமல் வச்சுருந்தேன். ஒரு ஆறு மாதமும் போடவே இல்லை, அப்படியே தான் கழட்டி வச்சுருந்தேன். மேக்ஸிமம் வருஷம் வருஷம் நான் கொலுசு மாற்றிடுவேன், அதுதான் உண்மை. இந்த இந்த தடவை மாற்றினது வந்து சரியான முட்டாள்தனமான ஒரு விஷயத்த நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு தான் வந்து நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த கொலுசு ரெண்டு அடுக்கு கொலுசு, ரெண்டு அடுக்கு கொலுசு இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிராம் உள்ளது.
ம் ம் இன்னைக்கு எடுத்தால் ஒன்றரை லட்ச ரூபா அது. சி ஒரு லட்ச ரூபா இருந்திருக்கும்.
அந்த நான் முன்னாடி போட்டிருந்த கொலுசு இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிராம் உள்ள கொலுசை போட்டுட்டு மேலே பத்து பைசா கொடுக்காம இந்த இந்த கொலுசை வந்து எடுத்துட்டு வந்தேன்.
ம்
எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன் பார்த்தீங்களா நான். பட் ஆனால் இந்த கொலுசையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கழட்டி தான் வைக்க போகிறேன். ஏன் அப்படின்னா இதை வந்து நான் போடலை, மேக்ஸிமம் நிறைய நாள் நான் காலில் வந்து போடலை. இதுலேருந்து முத்தும் வந்து பார்த்தீங்கன்னா விழலை, ஒரு முத்து மட்டும்தான் விழுந்திருக்கு. அதனால் வந்து இதை அப்படியே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு இந்த இதில் போட்டு கழட்டி உள்ளே வைக்க போகிறேன். இதை வந்து நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, இது இது வந்து என் மைண்டில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஏன் யூஸ் பண்ண போகிறதில்லன்னு கேளுங்க.
நாளைக்கு பாப்பா போட்டுக்கலாம், இல்லை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை, பாப்பாவுக்கு ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இதை அப்போ எடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்.
பாப்பாவுக்கு தான்.
அதனால் இன்னும் இதை போட்டு வேஸ்ட் பண்ண அன்றைக்கின
இதுதான் என்னோட கொலுசு மாடல். நிறைய பேர் கேட்டீங்க இல்லைங்களா, இதுதான் என்னோட கொலுசு மாடல்.
அதனால் இதை வந்து
இப்போ வந்து கழட்டப்பட்டது. இனிமேல் அந்த கொலுசு நான் போட மாட்டேன், அப்படியே கழட்டி வச்சாச்சு. அதுக்கு பதிலாக வேற ஒரு கொலுசு போடுறேன், இருங்க. இப்போ வந்து பாப்பாவோடதை காமிச்சிடறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இப்போ நம்ம எடுத்திருக்கிற கொலுசு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி டைப்பில் இருக்கும். இந்த மாதிரி டிசைன் ஸ்கூலுக்கு போட்டு போகிறக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவள் போட்டிருக்கிறது வந்து நசுங்கி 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 இருந்துச்சு.
ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்காக சிம்பிள்.
ஒரு இடத்துல விட்டும் இருந்துச்சு. பயம், எங்கேயாவது விழுந்துருச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயம். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம போடலை, வச்சுருக்கோம்.
அதை போடலான்னா
பட் ஆனால் வந்து அது இருக்கட்டும், அது இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிட்டோம். கழட்டிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அது போடாமல் தான் வந்து இந்த கொலுசை வந்து எடுத்திருக்கோம். இந்த கொலுசு
இது எவ்வளோ தெரியுமா? இதுவே ஆறாயிரத்தி ஆமாம் ஆ ஆமாம் சி சாரி சாரி பதிமூணா ஆ பத்தாயிரத்தி நானூறுரூவா பத்தாயிரத்தி நானூறுரூவா.
ஏய் ஆறாயிரம் இல்லை, ஆ இன்னொன்று இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த குண்டு இருக்கிற மாதிரி பார்த்தோம். பதிமூணாயிரம் சொன்னாங்க. சரி அந்த குண்டையும் இது வேண்டாம், கொஞ்சம் இதாக இருக்குது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் கம்மி பண்ணி எடுத்து பத்தாயிரத்தி நானூறுரூவா இந்த கொலுசு.
இது பத்து பத்தாயிரத்தி நானூறுரூவா இது.
இந்த கொலுசு வாங்கினா இந்த கொலுசு ஃப்ரீன்னு சொன்னாங்க. இது வந்து நம்ம கோல்டு பேலஸில் எடுத்தது. அந்த கொலுசு வாங்கினா இந்த கொலுசு ஃப்ரீன்னு சொன்னாங்க. இந்த கொலுசு தான் இனிமேல் நான் போட போகிறேன்.
பாவம் பிரியா, ஆனால் இப்படிலாம் கொலுசு போட்டதே இல்லை.
நான் என்னோட நம்ம மைண்டில் ஒரு ஃபிக்ஸட் இருக்கும். என் மைண்டில் ஒரு ஃபிக்ஸட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மருமகன் என் பேரம்பேத்திக கம்பல்சரி அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கொலுசை நான் போடுவேன் அப்படின்னு கல்யாணம் ஆன புதுசில் மூணு அடுக்கு கொலுசு வச்சு வாங்கி தரல என் பிரிசார்கிட்ட நான் அப்படி சொன்னேன். என் பிரிசார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ள ரெண்டாவது தான் படிக்கிறா. ரெண்டாவது படிக்கும் போதே நான் இந்த கொலுசு போடுற நிலைமைக்கு வந்துட்டேன். இன்னொன்று வந்துச்சு அப்படின்னா நான் கொலுசே போட மாட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஆனால் நான் முதல்ல சொல்லுவேன், பிரியா நீ இந்த மாதிரி கொலுசு வாங்கி போடு, உன் காலுக்கு நல்லா இருக்கும் நான் சொல்லுவேன்.
அப்போ ரெண்டாயிரம் ரூபா தாங்க இந்த கொலுசு. இவர் வாங்கன்னு சொல்லும் போது இந்த கொலுசு வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான்.
சி இதெல்லாம் போட மாட்டேன், நான்லாம் போட மாட்டேன் பாப்பு.
ஆனால் இந்த கொலுசு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா.
நம்பவே முடியல சாமி, ஜீர்ணிக்க முடியல.
என்னால் நம்பவே முடியலை. அதனாலயே என் கொ என் காலில் இருக்கிறத நான் கழட்டிட்டேன். எனக்கு வேண்டாம், நீ வச்சுக்க, நீ ஏன் வச்சுக்க அப்படின்னாச்சு.
நாளைக்கு பிள்ளைக்கு வேணுமில்ல, அவளுக்குன்னு நம்ம ஏதாவது ஏதாவது இருந்ததெல்லாம் போயிருச்சுங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. சரி நீ இருக்கிறதாவது அவளுக்கு நம்ம காப்பாற்றி வைக்கணுங்கிறதும்
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நான் மனசார தான் அதை வந்து கழட்டி வச்சிட்டேன்.
என்ன பாப்பாவுக்கு எடுத்துக்கிட்டு. ம்
ஏன்னா விற்கிற விலைவாசியில் நம்ம அதை எடுப்போமா, எடுப்போம் எடுப்போம் பட் ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்ல முடியாது.
பட் அது என்ன எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்ல முடியாது.
அதனால அதை கழட்டி வைக்கிறது நல்லது.
இருக்கிறத சேஃப்டி பண்ணி
இருக்கிறத சேஃப்டி பண்ணிக்கலாம், போடலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முத்து வச்சது நார்மலாக போதும். ஏன்னா அடிக்கடி ப்ரொமோஷன் வெளியே எங்கேயாவது போகும்போது நான் அந்த கொலுசை கழட்டி வச்சுட்டு தான் போகிறேன். இல்லாட்டினா ஃபேண்ட்டுக்குள்ளே சுருட்டி விட்டுட்டு தான் போகிறேன். அதனால் எனக்கு இதுவே ஓகே தான். ஏன்னா அடிக்கடி கழட்டிகிட்டே இருக்கிறனால, கழட்டாமல் இருக்கிறனால சேம் இது வந்து போட்டுக்கலாம்னு மனசார எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமாவோட அந்த கோல்டு கம்மலில் பின்னாடி சொரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லூஸாகி இதாயிருச்சு.
அது அதுதான் என்னோட கழட்டிட்டு இல்லை லூஸா. அதாவது நான் போட்டிருக்கிறது இப்போ அவ மூக்கில் போட்டிருக்கேன்.
ஐயா ஆமாம், அது வந்து என் மூக்குத்தி இப்போ போட்டது வந்து மூக்குத்தி. என்ன என்னோட மூக்குத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் இருக்கிற அந்த திருகணி வந்து கீழே கழண்டு விழுந்துருச்சு. அதை தேடி கண்டுபிடிச்சேன். அப்புறம் பார்த்தா அந்த சொரை போடுற வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு.
வாய் ஓப்பன் ஆயிடுச்சு.
அதனால அதை கழட்டிட்டு மாமா காதில் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் மூக்குத்தியாக கழட்டி போட்டேன்.
எங்கே இருந்தா
இவர் வந்து இந்த பத்து ரூபா கம்மல் போட்டிருந்தா அப்படி.
இதைத்தான் போட்டிருந்தேன் இத்தனை நாளாக.
இன்னைக்கு வந்து சரி வெளியில் இருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். வெளியில் வந்து இருந்துச்சு, ஸ்டார் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஆனால் பேராக தான் கொடுப்போம் அப்படின்னாங்க.
ம் ம் சரி இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணலைன்னா அடுத்து பாப்பா ரெண்டு காலையும் போட்டுக்கோ.
சரி ஓகே பரவாயில்ல, பாப்பா யூஸ் பண்ணிக்குவா ரெண்டு காதுலையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அழகாக இருந்துச்சு. நிறையெல்லாம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அறநூறுபா, ம் அறநூறு ஏழ்நூறுபா.
இது அறநூறுவா இல்லைப்பா, எழுநூறுவா.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்து வாங்கிட்டு வந்தோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து திக்கிட்டா கம்மல் எடுத்திருக்கீ பார்த்தீங்களா? இது எத்தனைன்னா முக்கா பவுனு
ஆமாம் ஆமாம்.
அப்படி சொல்லணும்னு தான் எனக்கும் ஆசை. சத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா இது கோல்டு கிடையாது.
ஆ
இது இதுதான் பேர் என்ன, வெள்ளி தான். வெள்ளியில் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கு. ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் கோல்டில் கோல்டில் எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தப்பே கிடையாது அப்படின்னு இன்றைக்கி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வெள்ளி விலையை கேட்கும்போது முந்நூறுரூவாங்க, இன்னும் ரெண்டே மாதத்தில் ஐநூறுரூவா கண்டிப்பாக வரும்னு அடித்து சொல்கிறாங்க அவங்க. சரி ஓகே, எப்படி இருந்தாலும் இதை வச்சாலும் சேம் நம்மளுக்கு எப்படி நம்ம கோல்டு வச்சு நம்ம அமௌண்ட் வாங்குறோமோ சேம் அதே மாதிரி தான்.
ஒரு அவசர ஆத்திரத்துக்கு வாங்கிக்கலாம்.
இதை ரீசெண்டாக நாங்களும் வந்து கற்றுக்கிட்டோம். ஏன் அதை வந்து நாங்கள் என்ன எப்படி சொல்கிறதுன்னா உணர்ந்தோம். ஆ வெள்ளி வந்து வச்சா எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறது வந்து நேராக நம்ம பார்த்தனால இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா எப்படி நம்ம ஒரு அரை பவுன் கோல்டு வச்சா நம்மளுக்கு கிடைக்குதோ சேம் அதே மாதிரியே வெள்ளி வச்சாலும் அதே இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா நமக்கு கிடைக்கிது.
அதை விட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம பொருள் வாங்குறது எதுக்காகனா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வைக்கிறக்காக தான் நம்ம வாங்குறோம். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லது தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலர் யூஸ்க்காக இதை எடுத்திருக்கேன். அவங்க சொன்னது என்னென்னா ரெகுலர் யூஸுக்கு நீங்கள் தாராளமாக போடலாம், நாலு மாதம் இருங்க நான் போடுறேன்,
என்னடி குத்துது காதில் வைக்க மாட்டியே. ஆ
நாலு மாதம் வந்து கேரண்டி. நாலு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது தங்கமுலாம் போகும். நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவோம். ரெண்டாவது டைம் நீங்கள் வரும்போது முந்நூறுரூபா நானூறுரூபா வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. அவங்க கடையில் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால முந்நூறுரூபா நானூறுரூபா தான் சார்ஜ் பண்ணுவோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா சார்ஜ் பண்ணுவாங்களாம். அதனால் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செயினும் பார்த்தேன், பத்தாயிரரூவா வெள்ளி. இப்போ எப்படி இந்த கொலுசுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரியே நம்ம மங்களித்தை வந்து அதில் கோர்த்து போட்டுக்கலாம், ரெகுலர் யூஸுக்கு போட்டுக்கலாமாம்மா.
அதே மாதிரி வெள்ளிலையும் செயின்.
அதுக்கும் ஃபோர் மந்த்து தான்.
ஆனால் வெள்ளி போடக்கூடாதும்பாங்க கல்யாணம் ஆனவங்க.
ஆனால் நம்ம அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கே வாங்கினவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வெள்ளி செயினுக்கும் ஆரம் ஆரம் நெக்லஸுக்கு வந்து உட்காந்துருக்காங்க எல்லாம்.
ஆ
அது அந்த கலெக்ஷன் எடுங்க இந்த கலெக்ஷன் எடுங்க அப்படின்னு உட்காந்துருந்தாங்க.
வெள்ளியில் எடுத்தாங்க அப்படி.
அதைத்தானே நான் சொன்னேன். அந்த அம்மா ஆல்ரெடி நாலு, அதாவது வெளியே ரெண்டு செயின் போட்டிருக்காங்க, உள்ளுக்குள்ளே நாலு செயின் போட்டிருக்காங்க, அது இல்லாமல் ஆரம் அதை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வெள்ளி.
ஆனால் இது வந்து கோல்டு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படியே காதில் போட்டால் செம்மையாக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. இனி இதான் போடப்போம்.
சரி ஓகே, நம்மளோட பர்ச்சேஸ் இவ்வளோ எவ்வளோ செலவாச்சு டோட்டலாக?
எவ்வளோ செலவாச்சுன்னா டென் தான் ஆச்சு.
ஆ அதுவே பத்தாயிரரூவா.
இது வாங்கினனால பன்னெண்டு பன்னெண்டு.
ஆ பன்னெண்டு ரூபா இருந்துச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா இருந்துச்சு.
பழசு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நூறுரூவாய்க்கு இருந்துச்சு.
ஆமாம், ஏன்னா பாப்பாவோட கொலுசு நம்ம போடலை. நான் போட்டிருந்த பழைய ரிங்கும் குட்டி குட்டி முத்து
போடலை, நான் எதுவுமே பழசில் எதுவுமே போடல. அதாவது பாப்பாவோட கொலுசும் கழட்டி அப்படியே.
எதுவுமே போடலை. முத்து கீழே விழுந்துச்சு இல்லைங்களா, அந்த முத்தெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். அந்த முத்து அது போக மா அந்த மூக்குத்தி அந்த இது அது மட்டும்தான் போட்டேன், மித்தபடி எல்லாம் போடலை.
ம்
பன்னெண்டு ரூபா வந்துச்சு எல்லாமே சேர்த்து.
ம்
இப்போ பன்னெண்டு ரூபா வந்துச்சு. ஓகே தான், எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஓகே தான். ஃபஸ்ட்டு இப்போது அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு தடவை நம்ம போய் எடுத்திருக்கோம் அப்படின்னா இதுதான் எடுத்திருக்கோம்.
என்ன என்ன இருந்தாலும் அந்த வருத்தம் வந்து என்னென்னா, தங்கமெல்லாம் இருந்து போயிடுச்சு அப்படின்னு வருத்தம் இருக்குது.
தை மாசத்துல வருத்தம் இருக்குதான், இருந்தாலும்
பட் இருந்தாலும் சரி பாப்பா புதுசாக நம்ம லைஃப்பில்
நான் அந்த அண்ணங்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த தடவை உங்கள் கையால் நான் வெள்ளி வாங்கிட்டு போகிறேன், நெக்ஸ்ட் டைம் இங்கே வரும்போது கோல்டு வாங்கணும்னு சொல்லி எனக்கு கொடுங்க அப்படின்னு.
கோல்டு
கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் ஒரு கிராமாவது எடுப்பீங்க அப்படின்னா, நான் ஒரு பவுன் யோசிச்சா தானே ஒரு கிராம் அப்படிங்கிறாரு.
அவர் சொல்ல டைமண்ட் யோசிங்க, ஏன் தங்கத்தை யோசிங்க.
ஓகே கரெக்டு தான். ஆ அவங்க அதான் சொன்னாங்க, நீங்கள் ஏன் தங்க யோசிக்கிறீங்க, டைமண்ட் யோசிங்க. டைமண்ட் வந்து இப்போ நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் அதை கொடுக்குறீங்கனாலும் ஆயிரம் ரூபாய் தான் கம்மி பண்ணுவாங்களாம், அப்படியே எடுத்துக்குவாங்களாமா. அதனால் நீங்கள் டைமண்ட் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக சஜஷன் பண்ணாங்க.
சரி காலில் கொலுசு போட்டு விடவா?
சரி ஓகே போடுங்க என்ன.
சரி ஓகேங்க.
சரி ஓகே, இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து இது எங்களுக்கு நடந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பர்ச்சேசிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த கொலுசு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. நான் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து கஷ்டம் இல்லை. என் பிள்ளைக்கு அதை நான் எடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு அது எண்பதாயிரம்,
ஆமாம், இப்போ எடுத்த
அதனால நான் பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். நான் போடலைன்னாலும் பரவாயில்ல, கடைசிக்கு இது எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நூறுரூவா கொலுசை வாங்கி மாட்டிட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் இருந்திருப்பேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கொலுசை என் காலில் போடுறதுக்கு எனக்கு இனிமேல் விருப்பமே கிடையவே கிடையாது. ஆனால் இவருக்கு மன கஷ்டம்தான்.
ஜல்லு ஜல்லுன்னு நடந்துட்டு இருந்தேன் இல்லையா, அதான்.
சரி ஓகேங்க, இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா
வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாய், நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம்.
ஓகேங்களா? பாய்.
கீழே ஹைப் ஹைப் இருக்கும், பாயிண்ட் கொடுங்க கண்டிப்பாக. ஓகேவா?